தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் ஸஹர் நேர சிறப்பு நிகழ்ச்சி.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நேற்றைய நிகழ்ச்சியின் தொடர்ச்சியாக இன்றைய தினம் உங்களுக்கான இரண்டாவது சுற்று. இரண்டாவது சுற்றின் முதல் கேள்வி, பனு முஸ்தலிக் என்ற போருக்கு மற்றொரு பெயர் என்ன? யாரைசி போர், பி குறைசி போர், சி உரைசி போர், டி முரைசி போர்.
முரைசி போர். டி.
டி முரைசி போர்.
B
D D
D D
D முரைசி போர்.
D Muraisi போர்.
டி கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
தவறான பதில்னா வெளியேற நேரிடும். இதுவரை நீங்கள் அல் குர்ஆன் தமிழாக்கம் அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். ஃபிஃப்டி ஃபிஃப்டி சாய்ஸ் இருக்கு, பயன்படுத்தினா பயன்படுத்திக்கலாம்.
இல்லை இல்லை முரைசி போர் கன்ஃபார்ம்.
பார்த்துடலாமா?
முரைசி போர்.
கம்ப்யூட்டர் ஜி, சரியான பதில் டி என்பது சரியான பதில். முரைசி போர் என்பதுதான் சரியான பதில். இதற்கான ஆதாரம் இல் இசாபா என்ற நூலில் பதினோராயிரத்தி இரண்டாவது செய்தியாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, சவுர் குகையில் மூன்று இரவுகள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் தங்கினார்கள். அவர்களுடன் தங்கிய மற்றொரு நபித்தோழர் யார்? அப்துல்லா இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு மசூத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
B option.
உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
B.
B
Abdullah
B
Abdullah bin Abu Bakr.
Abdullah ibn Abu Bakr ரலியல்லாஹு அன்ஹு. கன்ஃபார்மா?
confirm.
Fifty fifty choice இருக்கு,
இல்லை இல்லை கன்ஃபார்ம்.
வேண்டாமா? கம்ப்யூட்டர் ஜி, பி என்பது சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லி சகோதரர்கள் இரண்டாயிரம் ரூபாயை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். இந்த கேள்விக்கான ஆதாரம் புகாரியில் ஐயாயிரத்தி எட்நூத்தி ஏழாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி, இறைவனின் அன்பை பெற என்ன வழி? பெற்றோரை பேணுதல், உறவினர்களை பேணுதல், அண்டை வீட்டாரை பேணுதல், நண்பர்களை பேணுதல். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஃபிஃப்டி வருமா?
இறைவனின் அன்பை பெற என்ன வழி? ஏ பெற்றோரை பேணுதல், பி உறவினர்களை பேணுதல், சி அண்டை வீட்டாரை பேணுதல், டி நண்பர்களை பேணுதல்.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி கொடுங்க. ஃபிஃப்டி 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 கொடுங்க.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் எடுத்தா மூணு செகண்ட்ல பதில் சொல்லிடணும், ஐந்து அதிகபட்சமாக. மாத்திரலாமா?
ம்
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆன்சர் பயன்படுத்தினால் என்ன பதில் வருது பார்த்துடலாமா? இதுல உங்களுக்கு எது சாய்ஸ்
பெற்றோரை பேணுதல்.
பெற்றோரை பேணுதல்.
பார்த்துடலாமா? கம்ப்யூட்டர் ஜி ஃபிஃப்டி ஃபிஃப்டி தவறான பதிலை நீக்கி விடுங்கள்.
அண்டை வீட்டாரை பேணுதல், உறவினர்களை பேணுதல். இதில் சரியான பதில் எது?
உறவினர்களை பண்ணுங்க.
உறவினர்களை பேணுதல்.
உறவினர்களை பேணுதல். சரியான பதிலை சொல்லியிருக்கிறாரா கம்ப்யூட்டர் ஜி? பி தவறான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். அண்டை வீட்டாரை பேணுதல் தான் இறைவனின் அன்பை பெற சரியான வழி என்ற செய்தி சுஹூபுல் ஈமான் பைஹக் என்ற நூலில் ஆயிரத்தி ஐநூத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்றீர்கள். உங்களுடைய மார்க்க அறிவு மேலும் மேலும் சிறப்பிக்க இறைவனிடத்தில் பிரார்த்தனை செய்வோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி. தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் ரமலான் சிறப்பு நிகழ்ச்சி. இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்திலிருந்து பல்வேறு மாவட்டங்களிலிருந்து வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் பங்கு பெற்று கேள்விகளுக்கு பதில் வழங்கி வருகிறார்கள். இப்போது நம்மோடு கேள்விகளுக்கான பதில் சொல்ல வந்திருக்கிறார் சகோதரர் அபுபக்கர். எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்க?
கடலூர் வடக்கு மாவட்டம்.
கடலூர் வடக்கு மாவட்டம். நிகழ்ச்சியோட விதிமுறை தெரியும், போயிடலாமா?
போயிடலாம் இன்ஷா அல்லாஹ்.
உங்களுக்கான முதல் கேள்வி, மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவதூறு கூறியவர் யார்? ஏ யூதர்கள், பி இணை வைப்பாளர்கள், சி நெருப்பு வணங்கிகள், டி கிறிஸ்தவ பெண்மணி. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் மீது அவதூறு கூறியவர்கள் யார்? ஏ யூதர்கள், பி இணை வைப்பாளர்கள், சி நெருப்பு வணங்கிகள், டி கிறிஸ்தவ பெண்மணி. ஏ யூதர்கள், பி இணை வைப்பாளர்கள், சி நெருப்பு வணங்கிகள், டி கிறிஸ்தவ. ஆப்ஷன் ஏ கன்ஃபார்மா தெரியுமா? டவுட்ல சொல்றீங்களா? ரொம்ப யோசிச்சிருக்கீங்களே. ஆப்ஷன் ஏ லாக் பண்ணிடலாமா?
Option A.
கம்ப்யூட்டர் ஜி ஆப்ஷன் ஏ சரியான பதில். அதற்கான ஆதாரம் அல் குர்ஆன் நான்காவது அத்தியாயம் நூற்றி ஐம்பத்தி ஆறாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது.
Option A lock பண்ணலாம்.
உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் கபூரு வேதனை பற்றி கூறியவர் யார்? ஏ கிறிஸ்துவ பெண்மணி, டி உம்மு சலாமா ரலியல்லாஹு அன்ஹா, சி யூத பெண்மணி, டி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. அன்னை ஆயிஷா அவர்களிடம் கபூர் வேதனை பற்றி கூறியவர் யார்? ஏ கிறிஸ்துவ பெண்மணி, பி உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, சி யூத பெண்மணி, டி உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா.
Option A.
Option A lock பண்ணிடலாமா?
பண்ணலாங்க.
தவறான பதிலாக வெளியேறுவது இருக்கும். பார்த்தலாமா? Option A. சகோதரர் அபுபக்கர் அவர்கள் தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறுகிறார். சரியான பதில் யூத பெண்மணி என்பது சரியான பதில். அதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. ஒரு யூத பெண் அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடம் வந்து அடக்கவிட கபூர் வேதனை பற்றி கூறிவிட்டு அல்லாஹ் உங்களை மன்னரை வேதனையை விட்டும் பாதுகாப்பானாக என்றும் கூறினாள். பிறகு அடக்கவிட கபூர் வேதனையை பற்றி அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்டபோது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஆம், அடக்கவிட கபரு வேதனை உள்ளது என கூறினார்கள். புகாரியில் ஆயிரத்தி முன்னூத்தி எழுபத்தி இரண்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. யூத பெண் என்று சரியான. ஓகே, உங்களுடைய பணி மார்க்க பணி மேலும் மேலும் தொடர இன்ஷா அல்லாஹ் அதிகம் அதிகம் பிரார்த்தனை செய்வோம். ஓகே, அடுத்ததாக இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு பங்கேற்க வருகிறார் ரமலான் ஸஹர் நேர நிகழ்ச்சியாக சொல்லுங்கள் வெல்லுங்கள் என்கின்ற மார்க்கம் தொடர்பான கேள்வி பதில் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த நிகழ்ச்சியில் தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களிலிருந்து பல்வேறு சகோதரர்கள் பங்கு பெற்று தங்களுடைய மார்க்க சிந்தனையை மேம்படுத்திக் கொள்வதற்கும் சுய பரிசோதனை செய்து கொள்வதற்கும் இந்த நிகழ்ச்சி பயனுள்ளதாக அமைந்திருக்கிறது. அந்த வகையில் இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு தற்போது பங்கேற்க வந்திருக்கக்கூடியவர்கள் மயிலாடுதுறையை சார்ந்த ஷேக் மைதீன் மற்றும் ஷமீர். அஸ்ஸலாமு அலைக்கும். உங்களுக்கு இந்த போட்டியான விதிமுறைகள் தெரியும் தானே? நேரடியாக போட்டிக்கு போயிடலாமா? மொத்தம் பத்து கேள்விகள். அதில் முதலில் நான்கு கேள்விகள். அந்த கேள்விகளுக்கு எந்தவித சாய்ஸும் வழங்கப்படாது. போயிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி, இவர்களுக்கான முதல் கேள்வி, வட்டி தொழிலை செய்தவர்கள் யார்? ஏ கிறிஸ்தவர்கள், பி இணை வைப்பாளர்கள், சி நெருப்பு வணங்கிகள், டி யூதர்கள். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
டி யூதர்கள். மைக்கில் சொல்லணும், சும்மா சொல்லலாம். மைக்கில்
அடுத்தது
ஆப்ஷன் டி யூதர்கள்.
ஆப்ஷன்
டி யூதர்கள்.
யூதர்கள். கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கம்ப்யூட்டர் ஜி, ஆப்ஷன் டி யூதர்கள் என்று சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் அல் குர்ஆனில் நான்காவது அத்தியாயம் நூற்றி அறுபத்தி ஒன்றாவது வசனமாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, மோசடியில் ஈடுபட்டு கொண்டே இருப்பவர்கள் யார்? ஏ குறைசிகள், பி பனு இஸ்ராயல்கள், சி பனு நஜ்ஜார், டி முலர் கோத்திரம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் பி பனு இஸ்ராயலர்கள்.
பனு இஸ்ராயல்கள் கன்ஃபார்மா?
ஆம், கன்ஃபார்ம்.
நல்லா தெரியுமா? லாக் பண்ணிடலாமா?
நல்லா தெரியும்.
தவறான பதில் சொன்னால் வெளியேற நேரிடும். கம்ப்யூட்டர் ஜி பி சரியான பதிலா? சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் அல் குரானில் ஐந்தாவது அத்தியாயம் பதிமூன்றாவது வசனத்தில் இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான மூன்றாவது கேள்வி, இரவு தொழுகையில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இடபுறம் நின்று தொழ முயன்றவர் யார்? ஏ இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பி இப்னு மஸ்ஊத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், சி உமர் பின் அபி சலாமா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், டி அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
Ibn Abbas. Option A Ibn Abbas ரலியல்லாஹு.
Option A. அவசரப்படாமல் பதில் சொல்லுங்க, டைம் இருக்கு, முப்பத்தி எட்டு செகண்ட் இருக்கு.
ஆப்ஷன் ஏ தான் இப்னு அப்பாஸ்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா? மயிலாடுதுறையிலிருந்து இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற வந்திருக்கக்கூடிய ஷேக் மைதீன் மற்றும் ஷமீர் அவர்கள் ஏ என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் எழுநூத்தி இருபத்தி எட்டாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, எந்த தொழுகையை விட்டவரின் அமல்கள் அழிந்துவிடும்? பதில் தெரியுது. கம்ப்யூட்டர் ஜி ஏ இஷா மஹரிப், பி லொஹர், சி அசர் ஃபஜர், டி அசர். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் டி அசர்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி அசர் தொழுகை என்பது சரியான பதிலா? சரியான பதில். அதற்கு ஆதாரம் புகாரியில் ஐநூத்தி ஐம்பத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் யார் அசர் தொழுகை விட்டு விடுகிறாரோ அவருடைய நற்செயல்கள் அமல்கள் அழிந்து விட்டன என்று கூறினார்கள். பெரும்பாலான சகோதரர்கள் மகரிப், இஷா, லொஹர் தொழுகையை பேணுகிறார்கள். ஃபஜர் தொழுகையும் அசர் தொழுகையும் விடக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்ற செய்தி நம் மக்களிடத்தில் பிரச்சாரமாக செய்யப்படுவதை கவனத்தில் வைக்க வேண்டும். அசர் நேரத்தில் உறங்குவது, ஃபஜர் நேரத்தில் உறங்குவது வழக்கமாக இருக்கக்கூடிய சகோதரர்கள், இஸ்லாமிய சகோதரர்கள் இருக்கிறார்கள். கவனத்தில் எடுத்துக்கொள்ள வேண்டிய ஒரு செய்தி இது. அடுத்ததாக உங்களுக்கான அடுத்த கேள்வி, உங்களுக்கான இரண்டாவது சுற்று. இதுல பிப்டி பிப்டி சாய்ஸ் இருக்கு. அதற்கான கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நஜ்மு அத்தியாயத்தை ஓதி சஜ்தா செய்த போது சஜ்தா செய்யாதவன் யார்? ஏ அப்துல்லா பின் உபை, கலப் பின் உமையா, உமையா பின் ஹலப், உபை. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. பிப்டி பிப்டி ஆப்ஷன் இருக்கு. இதுவரை நீங்கள் அல் குர்ஆன் தமிழாக்கத்தை அன்பளிப்பாக பெற்றிருக்கிறீர்கள். இதற்கு சரியான பதிலை சொன்னால் ஆயிரம் ரூபாயை நீங்கள் பரிசாக பெறுவீர்கள்.
டைம் இருக்குமா சொல்லுங்க. சொல்லுங்க.
பரவாயில்ல,
ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு.
சரி, Option C Umayya bin Khalaf.
Option C Umayya bin Khalaf. Lock பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம்,
நேரம் இருக்கு. கம்ப்யூட்டர் ஜி, சி என்பது சரியான பதிலா? சி என்பது சரியான பதில். அதற்கான ஆதாரம் புகாரியில் நான்காயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி மூன்றாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது சுற்றின் இரண்டாவது கேள்வி, அல் அன் கபூத் என்ற சூராவின் அர்த்தம் என்ன? சிலந்தி, கொசு, எறும்பு, ஈ. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் ஏ சிலந்தி.
சிலந்தி தெரிந்த பதில், இலகுவான கேள்வி. லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணிடலாம்.
கம்ப்யூட்டர் ஜி, ஏ என்பது சரியான விடையா? சரியான பதில். சிலந்தி என்பது அத்தியாயம் இருபத்தி ஒன்பதாவது அத்தியாயத்தின் பெயர். உங்களுக்கு இரண்டாவது சுற்றின் மூன்றாவது கேள்வி, நபிகளார் தொழுவிக்கும் போது நபிகளாரின் தோளில் ஏறி விளையாடும் சிறுமி யார்? உம்மு சலமா ரலியல்லாஹு அன்ஹா, உம்மு ஹபீபா ரலியல்லாஹு அன்ஹா, உமாமா ரலியல்லாஹு அன்ஹா, பரீரா ரலியல்லாஹு அன்ஹா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஃபிஃப்டி ஃபிஃப்டி.
டைம் இருக்குங்க, பதினாலு நாற்பத்தி நாலு செகண்ட் இருக்கு, யோசிக்கலாம்.
இல்லை தெரியுது, ஆன்சர் தெரியுது, இருந்தாலும் அதை எடுத்துப்போமே, வேறு எதுவும் இல்லை.
வேஸ்ட் தானே
ஆப்ஷன் தெரியும், இருந்தாலும் டவுட்டா இருக்கு.
இல்லை டவுட் இல்லை, எடுத்துப்போமே.
இப்படி நீங்க ஃபிஃப்டி ஃபிஃப்டியை பயன்படுத்திட்டா அடுத்த கேள்விக்கு கம்பல்சரி நீங்கள் பதில் சொல்லி ஆக வேண்டும்.
நான் இல்லை இதான் மூணாவது
இந்த ரவுண்ட் இதானே
இந்த
கேட்கல இந்த
கடைசி.
ரவுண்டோட லாஸ்ட் அவங்களுக்கு இது.
ஆ அதனால தான்.
சரி, இதுல உங்களுக்கு சரியான பதில் எதுன்னு நீங்க தேர்வு செய்யுங்க.
ஆமாம் சி.
சி பாத்திரமா? கம்ப்யூட்டர் ஜி, ஃபிஃப்டி ஃபிஃப்டி தவறான இரண்டு பதில்கள் நீக்கி விடுங்கள். சி அண்ட் பி எது சரியான பதில்?
சொல்லுங்க. C.
C C Umama.
C. Computer G, Umama ரலியல்லாஹு அன்ஹா என்பது சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஐநூத்தி பதினாறாவது ஹதீஸாக இது இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தம் புதல்வி ஜைனபுக்கு அபுல் ஆஸ் பின் ரபிஆ பின் அப்தி ஹம்ஸ் அவர்களுக்கும் பிறந்த தம் பேத்தி உமாமா பின் ஜைனபைத் தமது தோளில் சுமந்து கொண்டு தொழுதிருக்கிறார்கள் என்ற செய்தி புகாரியில் ஐநூத்தி பதினாறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நீங்க ரெண்டு சுற்று கம்ப்ளீட் பண்ணியிருக்கிறீங்க. உங்களுக்கான மூன்றாவது சுற்று. இந்த மூன்றாவது சுற்றில் ஒரு கேள்விக்கு விடை தெரியவில்லை என்று சொன்னால் நீங்கள் மற்றொரு கேள்வியை பயன்படுத்திக் கொள்ளலாம். என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க சமீர்?
ஃபார்மசி ஓன் பண்ண.
மெடிக்கல் ஃபார்மசி வச்சிருக்கீங்க.
ஆமாம், வச்சிருக்கேன்.
டிஃபார்ம் பண்ணிருக்கீங்களா?
ஆமாம்,
பண்ணியிருக்கீங்க. டிஃபார்ம் நல்ல வேல்யூவான சப்ஜெக்ட் இதுதானா? கோர்ஸ் தானா?
ஆ வேல்யூ தான். ஓன் பிஸ்னஸ் பண்ணணுங்கிறவங்களுக்கு டிஃபார்ம் ஓகே. இல்லை வெளியே தான் ஒர்க் பண்ணணும், ஃபாரின் போகணும், அந்த மாதிரி இருந்தால் பிஃபார்ம் படிக்கிறதா ரெக்கமெண்ட் பண்ணுவோம்.
ம் பண்ணணும். சோ ஷேக் மைதீன் என்ன செய்றீங்க?
மர்கஸ்ல இமாமத்தில்.
பள்ளியில் இமாமம்.
ம்
நிறைய கேள்விகளுக்கு அதான் சரியான பதில் சொல்லிட்டு இருக்கீங்க.
ஓ அல்ஹம்துலில்லாஹ்.
உங்களுக்கான மூன்றாவது சுற்றின் முதல் கேள்வி. சாத் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உள்ள உறவு என்ன? அண்ணன், மாமா, மச்சான், சிறிய தந்தை. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது. சாத் பின் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கும் உள்ள உறவு என்ன? ஏ அண்ணன், பி மாமா, சி மச்சான், டி சிறிய தந்தை. விடை தெரியவில்லை என்றால் மற்றொரு கேள்வியை நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். அதை பயன்படுத்திக் கொண்டால்
பின்வாங்கி
பயன்படுத்தி கொண்டால் அடுத்த இதுக்கு நம்ம இது பண்ணலாம்.
கம்பல்சரி நீங்கள் ஆன்சர் சொல்லி ஆக வேண்டும் அடுத்தடுத்த கேள்விகளுக்கு.
இல்லை அடுத்தது இது பண்ணி ஆகும்.
பின்வாங்க முடியாது, அப்புறம் வாங்கிடுவோம்,
ஆமாம், பின் வாங்கிக்கோ. இல்லை பின் வாங்கிக்கோ, பின் வாங்கிக்கோ.
எப்படி
கிளம்புறோம்,
கிளம்புறீங்களா? கிளம்பெல்லாம் விட மாட்டோமே, அது எப்படி கிளம்ப முடியும்?
இல்லை குவைட் பண்ணிக்கிறோம், வெயிட்
குவிட் பண்ணுறோம்.
வேற சாய்ஸ் இருக்கு, பயன்படுத்திக்கலாமா?
பண்ணுறோம். இல்லை இல்லை வேணாம், ஆப்ஷன் வேணாம்.
வேண்டாம். அப்ப இதுவரை நீங்கள் மூவாயிரம் ரூபாய் பரிசு பெற்றிருக்கிறீர்கள்.
ம்
இதுல உங்களுடைய சரியான பதில் எது தேர்வு செய்வீங்க?
இதை சொல்லுங்கள் நீங்கள். சிறிய தந்தைன்னு சொல்லிக்கிங்க,
சிறிய தந்தை டி.
டவுட்டாக இருக்கு.
சிறிய தந்தை. பாத்துருவோமா? கம்ப்யூட்டர் ஜி, சிறிய தந்தை என்பது சரியான பதிலா? தவறான பதில். இது பதுகுல் பாரி புகாரி ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டு ஹதீஸின் விரிவுரையில் உமர் அலி அல்லாஹ் அன்ஹு அவர்களின் சகோதரி ஃபாத்திமா அலி அல்லாஹு அன்ஹா கணவர் சாது பின் சைத் அலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், அதாவது உமர் அலி அவர்களின் மச்சான் என்ற செய்தி இடம்பெற்றிருக்கிறது. மிக சிறப்பாக இந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற்று பல்வேறு கேள்விகளுக்கு பதிலளித்து ரூபாய் மூவாயிரத்தை பரிசாக பெறுகிறீர்கள். உங்களுடைய மார்க்க சிந்தனை மேலும் மேலும் அதிகரிக்க இறைவனிடத்தை பிரார்த்தனை செய்வோம்.
அல்ஹம்துலில்லாஹ்.
சகோதரர் சமீர் மற்றும் ஷேக் மைதீன் மிக சிறப்பாக பல்வேறு கேள்விகளுக்கு பதில் சொல்லி ரூபாய் மூவாயிரத்தை அன்பளிப்பாக பெறுகிறார்கள். தமிழ்நாடு தவ்ஹீத் ஜமாஅத் வழங்கும் சொல்லுங்கள் வெல்லுங்கள் நிகழ்ச்சி ரமலான் மாதத்தில் பயனுள்ள வகையில் மார்க்க சிந்தனைகளை அதிகப்படுத்தக்கூடிய வகையில் இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சி இடம்பெறுகிறது. இந்த நிகழ்ச்சியில் நம்மோடு அடுத்ததாக பங்கேற்க வந்திருக்கிறார்கள் கடலூர் வடக்கு மாவட்டத்தைச் சேர்ந்த உமர் ஃபாரூக் மற்றும் முகமது ஜபுருதீன் அவர்கள். எல்லா ரூல்ஸும் தெரியுமா? விதிமுறைகள் போயிடலாமா கேள்விக்கு?
ம்.
ரிஆல், தக்குவான், உசையா, பனு சஹியான் கூட்டத்தார்கள் எத்தனை நபித்தோழர்களை கொலை செய்தார்கள்? ஏ எண்பது, பி தொண்ணூறு, சி எழுபது, டி அறுபது.
சொல்லலாமா?
ரி அல் தக்குவான், உசையா, பனு சஹ்யா கூட்டத்தார்கள் எத்தனை நபித்தோழர்களை கொலை செய்தார்கள்?
ஆப்ஷன் சி எழுபது.
சி கன்ஃபார்மா தெரியுமா?
ஆப்ஷன் சி எழுபது.
டவுட்டா கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
கன்ஃபார்மா? கம்ப்யூட்டர் ஜி சி எழுபது என்ற பதிலை சொல்லியிருக்கிறார்கள். சரியான பதிலா? சரியான பதில். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் மூவாயிரத்தி எட்நூத்தி அறுபதாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான இரண்டாவது கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பாவ மன்னிப்பு தேடுவார்கள்? ஏ இருநூறு, பி நூறு, சி பத்து, டி ஐம்பது. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் பி நூறு முறை.
ஆப்ஷன் பி நூறு. கன்ஃபார்மா? போயிடலாமா? கம்ப்யூட்டர் ஜி நூறு என்பது சரியான விடையா? நூறு என்பது சரியான பதில். அதற்கான ஆதாரம் முஸ்லிமில் ஐயாயிரத்தி இருநூத்தி முப்பத்தி நான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, கடைசி பூமியில் அடிவானத்தில் உள்ள ஏட்டின் பெயர் என்ன? சிஜின், இல்லியின், லவ்ஹுல். இதில் எதுவும் இல்லை. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
சொல்லுங்க.
கடைசி பூமியில் அடிவானத்தில் உள்ள ஏட்டின் பெயர் என்ன? ஏ சிஜி, பி இல்லியின், சி லவ்ஹுல், டி இதில் எதுவும் இல்லை.
ஏ சிஜீன்.
இருபத்தி ஒரு செகண்ட் இருக்கு, யோசிச்சுங்க.
ஏற்கனவே கேள்விப்படல. உள்ள பேர் என்ன? சிச்சின்னு சொல்லுங்க பார்ப்போம்.
ஏ சிஜின்.
ஏ சிஜின் கன்ஃபார்மா? லாக் பண்ணிடலாமா?
ஓகே.
கம்ப்யூட்டர் ஜி ஏ என்பது சரியான பதில். இது அகமதில் பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. கடைசி பூமியில் உள்ள சிஜின் என்ற ஏட்டில் இவனது கணக்கை பதிவு செய்யுங்கள் என்று சங்கையும் மகத்துவம் மிக்க அல்லாஹு அப்போது கூறுவான் என்கின்ற செய்தி அகமதில் பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, மண்ணறையில் கேட்கப்படும் கேள்விகள் எத்தனை? ஐந்து, நான்கு, இரண்டு, மூன்று. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் டி மூன்று.
நிறைய பயானில் கேட்டிருப்போம், நிறைய அடக்கம் தலங்களில் செய்யக்கூடிய உபதேசங்கள் சொல்லப்பட்டிருக்கலாம். கன்ஃபார்ம் தானா?
கன்ஃபார்ம் தான். ஷூர்.
அது என்னென்ன மூணுன்னு தெரியுமா?
உன்னுடைய நபி யார், உன்னுடைய இறைவன் யார், உன்னுடைய மார்க்கம் என்ன?
பார்த்துடலாமா?
பார்த்தலாம்.
கம்ப்யூட்டர் ஜி டி த்ரீ என்பது சரியான பதிலா?
நாலாவது ஒரு கேள்வி கேளு.
தவறான பதில்.
நாலாவது ஒரு கேள்வி கேளு.
மன்னரையில் கேட்கப்படும் கேள்விகள் எத்தனை என்பதற்கு நான்கு என்பதுதான் சரியான பதில். அதற்கான ஆதாரம் அகமதில் பதினேழாயிரத்தி எட்நூத்தி மூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இரண்டு வானவர்கள் இறந்தவரிடம் வந்து அவரை எழுந்திருக்க செய்து அமர வைப்பார்கள். அவர்கள் அந்த அடியானை நோக்கி, உனது இறைவன் யார், உனது மார்க்கம் என்ன, உனது வேதம் எது, இவர் யார், அதாவது உனது தூதர் யார் என்ற கேள்வி கேட்கப்படும். இது ஹதீஸின் சுருக்கம். இது தவறான பதிலை சொல்லி இந்த நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறீர்கள். கொஞ்சம் சிந்தித்து சொல்லியிருக்கலாம். அதற்காக தான் மூன்று என்னன்னு தெரியுமான்னு கேட்டோம். சரி, இன்ஷா அல்லாஹ் உங்களுடைய மார்க்க சிந்தனைகள் மேலும் மேலும் அதிகரிக்கிற இடத்தில் பிரார்த்தனை செய்வோம். இந்த நிகழ்ச்சியில் அடுத்ததாக பங்கேற்க வந்திருக்கிறார்கள் கன்னியாகுமரியைச் சேர்ந்த சகோதரர் ஹுசைன் அவர்களும் சகோதரர் அசாருதீன் அவர்களும். இந்த நிகழ்ச்சியின் விதிமுறைகள் தெரியுமா உங்களுக்கு?
தெரியும்.
தெரியும். பத்து கேள்விகள். அந்த பத்து கேள்விகளில் நான்கு கேள்விகளுக்கு எந்தவித வாய்ப்பும் வழங்கப்படாது. இரண்டாவது சுற்று மூன்று கேள்விகள், அதில் ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஆப்ஷன் இருக்கு. மூன்றாவது சுற்று மூன்று கேள்விகளில் உங்களுக்கு விடை தெரியவில்லை என்றால் மற்றொரு கேள்வியை நீங்கள் தேர்வு செய்து கொள்ளலாம். போயிடலாமா?
பேர் இன்ஷா.
உங்களுக்கான முதல் கேள்வி, நபிகளார் இறுதி ஹஜ் செய்த போது அவர்களின் ஒட்டகத்தின் பின்னால் அமர்ந்திருந்தவர் யார்? அப்பாஸ் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு மசூத் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள், ஃபலல் இப்னு அப்பாஸ் ரலி அல்லாஹு அன்ஹு அவர்கள். நபிகளார் இறுதி ஹஜ் செய்த போது அவர்களின் ஒட்டகத்தின் பின்னால் அமர்ந்திருந்தவர் யார்?
Option D Fadl ibn Abbas ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள்.
ஆப்ஷன் டி ஃபலல் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு. கன்ஃபார்மா? கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சகோதரர்கள் சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி பதிமூன்றாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. இவர்களுக்கான அடுத்த கேள்வி, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவிலிருந்து மக்காவிற்கு ஹஜ் செய்த போது எந்த இடத்தில் இஹ்ராம் அணிந்தார்கள்? துல்ஹுலைவா, யமன், தாயிஃப், அல் கரைன். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
Option A Dhul Hulaifa.
Dhul Hulaifa கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
லாக் பண்ணிடலாமா?
லாக் பண்ணலாம்.
கம்ப்யூட்டர் ஜி ஏ கன்ஃபார்மா? சரியான பதிலா சொல்லுங்கள். சரியான பதில். இதற்கான ஆதாரம் புகாரியில் ஆயிரத்தி ஐநூத்தி பதினான்காவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, பிரார்த்தனை என்றால் என்ன?
ருக்கு, தர்மம், வணக்கம், சஜ்தா. உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
ஆப்ஷன் சி வணக்கம்.
கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
பிரார்த்தனையே ஒரு வணக்கம் என்று நபிகளார் சொன்னார்கள்.
ஆமாம், அத்துஆவு ஹுவல் இபாதா, பிரார்த்தனை ஒரு வணக்கம்.
கன்ஃபார்ம் தானே? அத்துவாவு ஹுவல் இபாதா. பார்த்தலாமா?
பார்க்கலாம்,
கம்ப்யூட்டர் ஜி, சி என்பது சரியான பதிலா? சி என்பது சரியான பதில். அதற்கான ஆதாரம் திருமதியில் இரண்டாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஐந்தாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது. உங்களுக்கான அடுத்த கேள்வி, நபித்தோழர்கள் பதுர் என்ற இடத்திற்கு சென்ற பிறகு எந்த கோத்திரத்தை சார்ந்த நபரை பிடித்து அபு சுபையானை பற்றி விசாரித்தார்கள்? பனு ஹஜ்ஜாஸ் கோத்திரம், பனு நாத்திர் கோத்திரம், பனு ஹுரைலா கோத்திரம், பனு முஸ்தலிக் கோத்திரம். உங்களுக்கான நேரம் தொடங்குகிறது.
கொஞ்சம் வெயிட் பண்ணிக்கலாம்.
நபித்தோழர்கள் பதுர் என்ற இடத்திற்கு சென்ற பிறகு எந்த கோத்திரத்தை சார்ந்த நபரை பிடித்து அபு சுபையானை பற்றி விசாரித்தார்கள்? இருபத்தி இரண்டு வினாடிகள் இருக்கிறது.
வெறும் ஹஜ்ஜாஜ் ஓகே சொல்லுங்க.
இதுல உங்களுக்கு எந்த ஆப்ஷனும் கிடையாது.
ஆப்ஷன் ஏ பனு ஹஜ்ஜாஜ் கோத்திரம்.
பனு ஹஜ்ஜாஸ் கோத்திரம் ஏ கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்.
உங்களுக்கும் கன்ஃபார்மா?
கன்ஃபார்ம்
பார்த்துடலாமா?
பார்க்கலாம்.
கம்ப்யூட்டர் ஜி சரியான பதிலை சொல்லியிருக்கிறார்கள். இதற்கான ஆதாரம் முஸ்லிமில் மூவாயிரத்தி அறுநூத்தி நாற்பத்தி ஆறாவது ஹதீஸாக இடம்பெற்றிருக்கிறது.
الله أكبر الله أكبر.